மொத்தம் நாலு ஏக்கர் காரிப்பட்டி. கீழே ஆறு, மேலே நிலம். ஆஹா, அதான் சரி மேடம்.
இந்த பெரிய உலகம் தெரியுது பாருங்க, அதுதான் புலி.
ஆமாம்,
இந்த புலி கிழக்காம இந்த இது இல்லை, அது இல்லை, அது அங்கே இருந்து.
இந்த பெரிய மரம், அந்த சாரங்கம் அப்படி இந்த சாரங்கம் மரம் அது தெரியும் தெரியும். பெரிய மரம் தான் அந்த கடிக்கையில் அந்த அது உலக மரம் பெருசு.
ஆமாம், அது பெருசு வேலை நெட்டுக்கு அவங்க.
இங்கிட்ட ஒரு பாதை வச்சுருக்கீங்க.
என்ன சார்
இந்த இந்த பாதை ஒன்று வருது.
இது க மொதல் எலுமிச்சை இருந்துச்சு, அதனால் இது எலுமிச்சைக்கு போகும்.
ம் ம்
இதில் வந்து இது
இது நம்ம நிலத்துக்குள்ளே போய்க்கிறது. வளவு வளைஞ்சு வளைஞ்சு
பாதைக்கு இது கீழே போனால் கீழே வரைக்கும் இருக்குது, ஆற்றுக்கு போகும்.
ஆற்றுக்கு போயிருக்கு. ஜெகோனை வீட்டில் இருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க?
நான் கீழே வந்துட்டுமா?
கீழே வீட்டிலா? தெலுங்கு செட்டியாரா?
இல்லை,
ஆ, அது நான் அன்னைக்கு நான் அன்னைக்கு தேனி.
நீங்கள் எங்கே? எங்கே கீழே
ம்.
அந்த புலி அப்படியே வரும் நேராக.
ஓ, அந்த மரம்.
ம்
ம்.
இது வந்து காப்பி நீங்கள் வந்து அது போகணும். பெரிய அண்ணன் தான்
ஓ, சரி சரி, அப்படியா? முருகன் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க.
எப்படிங்க?
எங்களுக்கு மொத்தம் மேம்பட்டத்தில் காடு இருக்குது. மேம்பட்டத்தில் போலீஸ்கார் காடும் பாங்க.
அது வந்து பாதை பாதை இருக்குது பார்த்தீங்களா?
ம்
பாதைக்கு மேலே ஒரு இதாக இருக்குது, ஏலம் கீழே இது
ம். இதுக்கு மேலே ஆற்றுக்கு மேலே ஒருத்தர் நடந்து வந்தார், அவர் யார்? அதுக்கு மேலே ஒருத்தர் காடு இருக்கார், நடந்து போனவர் அவரை.
தலைவரா அது மேற்கடம்
ம்.
இதுக்கு மேலே போகணும்.
அவர்.
வந்துட்டேனா? தோனியா?
சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து, நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ரியல் ராமன் விடைபெறுகிறேன். ம்
ஆ.
இது நாலு ஏக்கர் நாலு ஏக்கருக்கான வீடு இது. இவருக்கு நாலு ஏக்கரு, இன்னொருத்தருக்கு மூணு ஏக்கர் இருக்கான். இது ஒரு ரூம்பா அவருக்கு. என்னண்ணே இன்னொருத்தருக்கு இதில் அவருக்கு இந்த வீட்டில் பங்கு இருக்கா? நாலு ஏக்கருக்கு நம்மளுக்கு ஃபுல்லாக நம்ம வீடு தான் இது.
நாலு ஏக்கர் ஃபுல்லாக நம்ம தான். அவருக்கு மச்சினன் தான்
அப்படியா? தெரியல.
சந்திரமனு பழைய மரம் வியாபாரம் பார்த்துட்டு
ம் இது காப்பி கொட்டை அரைச்சி இங்கேனே சரக்கு வைக்கிறது.
காப்பி கொட்டை அரைக்கிறது. ஆமாம்.
சரிங்களா?
இப்போ தான் அரைச்சிட்டாங்க, கொஞ்சம் காய வைப்பேன்.
ம் இப்போ ரோடுக்கு ஏறணும், எவ்வளோ தூரம் ஏறணும்?
சும்மா ஒரு அரை இப்படி இப்படி நம்ம அதில் அதிலே போகலாம்.
அவங்க நிலத்துல அவங்க நிலத்துல அப்படியே ஏறிக்கலாம், அப்படியே போயிடுவோம்.
இப்படியே நெட்டாக போனீங்கன்னா.
ம் பரவாயில்ல, நல்லா பார்த்து வச்சு விவசாயம் நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்கள் பேர் என்ன?
என் பேர் மோகன். டவர் கிடைக்காது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த படம் எடுத்துகிட்டு வரேன், போங்க. உள்ளே முன்னாடி கூப்பிட்டு போங்க.
வா.
ஆ எடுத்துக்க படத்தை.
இந்தா வேறு கிடையாது.
செல்ஃபியெல்லாம் போடுவே இல்லை, போடுங்க. இது பேர் கோழியாறு. இது நாலு ஏக்கர் வருது. ஏப்பா
ம்.
அந்தா தண்ணி வருவார், ஓடி வருதா?
ஆமாம். ம்.
பூரா மிளகு கொடி, பூரா மிளகு கொடி இருக்கா? ஆ.
ம்.